நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல் இப்ப பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையா நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாதத்தோட நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அந்த செப்டம்பர் மாதம்தான் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் ஆகிறார் செப்டம்பர் பதிமூணு செப்டம்பர் பதினான்கு அப்படிங்கிறது சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினாறு புதன் பகவான் ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினேழு சூரியனும் பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு பயணம் போகிறார் அப்போ இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள் கிரகத்தின் மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பல்வேறு விதமான மாற்றங்களை முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது யா எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாக தெளிவாக இப்போ நம்ம பார்க்கலாம் இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் பரணி நட்சத்திரம் செப்டம்பர் மாதத்தில் பரணி நட்சத்திரத்துக்கு என்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம் பரணி அப்படின்னாலே சுக்கரனோட ஆதிக்கம் நிறைய இருக்குது இருக்கிற இடமே கலகலப்பாக இருக்கும் எல்லாரோட மதிப்பு மரியாதையும் பெறக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் இருக்கும் இடத்துல ஒரு நகைச்சுவை உணர்வும் ரசனை உணர்வும் நிறையாவே இருக்கும் எல்லாரையும் எதிர்பாலினத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னா பரணி நட்சத்திரம் தான் இந்த பரணி நட்சத்திரத்தோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம் எடுக்கிற முயற்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் வெற்றி வரக்கூடிய மாதம் இந்த மாதம் அது எதுவரையும் அப்படின்னா உங்களுக்கு செப்டம்பர் பதினான்காம் தேதி வரையும் நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் அனைத்துமே கை கொடுக்கும் வெற்றி தரும் அதே போல் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அதே போல் செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க பார்த்தீங்கன்னாக்க கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க அதே போல் பார்த்திங்கன்னா அரசு காரியங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு மேசராசி காலச்சக்கரத்தின் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இப்போ மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானோட ஆதிக்கம் அப்படிங்கிறது நிறைய ஒரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அப்போ அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டோம்னாக்க ஆளுமைத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் மேசராசிக்கே உண்டான ஒரு சிறப்பு சரி இவ்வளவு சிறப்புகள் இருந்தும் இந்த காலகட்டம் ஏன் இவ்வளவு குழப்பமாகவும் வருத்தமாகவும் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் பல்வேறு விதமான வருத்தங்களும் குழப்பங்களும் நிறைந்து ரொம்ப எதை செய்கிறது எதை செய்கிறது இல்லை வேலை இருக்குமா வேலை இருக்காதா தொழில் சரியாக போகுமா வருமானம் இருக்குமா கடன் பிரச்சனைகளை தீர்க்க முடியுமா அப்படின்னு பல்வேறு விதமான குழப்ப நிலைகளில் நம்ம வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கு அதுலேயும் குறிப்பாக கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய கடன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு கடன் பிரச்சனைகளை சந்திச்சாச்சு ஆமாம் வருத்தங்கள் பல பேருக்கு ஆமாம் அது இல்லாமல் வேலை சம்பந்தப்பட்ட இடங்களில் வாக்குவாதங்கள் வேலையில் ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டு வச்சு எதிரிகளோட தொந்தரவுகள் எப்போவோ நம்ம ஏதோ சொல்லி வச்சதெல்லாம் இப்போ வந்து பிரச்சனையாக வர்றது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் இருப்பினும் இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நடக்குது ஒரு சிறப்பான மாற்றம் அப்படிங்கிறது மேச ராசிக்கு அற்புதமாக நடக்க இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்து செவ்வாய் பகவான் பல்வேறு விதமான குழப்பங்களையும் சிக்கல்களையும் கடன் பிரச்சனைகளையும் பல்வேறு விதமான இன்னல்களையும் அந்த சூழ்நிலைகளில் இருந்த சிக்கல்களுக்கெல்லாம் ஒரு தீர்வாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகிறார் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன் பயிற்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் துலாம் ராசியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா குரு பகவானோட நேரடி பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ராசிநாதனுக்கு ரொம்ப சிறப்பாக கிடைக்குது அப்போ உங்களுக்கே கிடைக்கிறது மாதிரி தான் ஆசிர்வாதம் கிடைக்கிறது மாதிரி தான் அதாவது கஷ்டப்பட்ட ஒரு மனிதருக்கு பல்வேறு விதமான வேண்டுதல்களை வேண்டி வேண்டி கிடைக்காம போன ஒருத்தருக்கு இப்ப கிடைக்கக்கூடிய ஒரு ஆசிர்வாதம் அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு அப்ப குரு பார்வை அப்படிங்கிறது ராசிநாதனுக்கு பற்றுச்சு அப்படின்னாலே அப்ப நன்மைகள் நிறைய நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருச்சு அப்படிங்கிறத நம்ம தெளிவா எடுத்துக்கலாம் அப்ப தெளிவா புரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டம் குரு அப்படிங்கிறவர் யார் அப்படின்னா பாக்கியாதிபதியா இருக்கக்கூடியவர் முயற்சி ஸ்தானத்திலிருந்து இருந்து அப்ப இதுவரை எடுத்த முயற்சிகளில் இருந்த தோல்விகள் பிரச்சனைகள் சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து எடுக்கக்கூடிய முயற்சிகளாம் வெற்றி பாதையை நோக்கி போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த குழப்பம் தீர்ந்துருச்சு ஒரு தெளிவு கிடைச்சிடும் இந்த மாசத்துல செப்டம்பர் மாசத்துல ஒரு தெளிவு கிடைச்சரும் ஆமாம் வேலைக்கு என்ன பண்ணுறது தொழிலுக்கு என்ன பண்ணுறது குடும்பத்தில் பிரச்சனைகளுக்கு என்ன பண்ணுறது கடன் பிரச்சனை என்ன பண்ணுறது பல்வேறு விதமான விஷயங்களை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு தெளிவுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் நீங்களே ஒரு முடிவுக்கு வந்துடுவீங்க எப்படி எது பிறகு செய்யலாம் எதை இப்போ செய்யலாம் எது எதிர்காலத்தில் செஞ்சுக்கலாம் இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்கு என்ன இல்லை அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களை நம்பி நம்பி ஓடின காலமெல்லாம் போய் இனிமே சொந்தமாக தன்னை நம்பி ஒரு அடி எடுத்து வைப்போங்கிற ஒரு அற்புதமான சிந்தனை நமக்குள்ள வந்துடும் பிறர் பாதை பிறர் போன வழியில அல்லது பிறர் காட்டின வழியில போய்கிட்டு இருந்த நீங்க இப்போ உங்களுக்குன்னு ஒரு சுயமா உங்களை நம்பி பயணம் செய்யக்கூடிய மாதமும் மாற்றம் மனதில் மாற்றம் ஏறக்கூடிய மாதமாகவும் தன்னம்பிக்கை அதிகமாக வளரக்கூடிய மாதமாகவும் எதுவும் தன்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோட பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்தை நோக்கி வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது ஆரம்பிக்க போகுது அடுத்து வரன் பார்க்குறவங்களுக்கு குடும்ப அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வரன் கிடைச்சிரும் ரொம்ப நாள் தேடி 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 கிடைக்காத ஒரு விஷயம்லாம் இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கான திருமண பாக்கியங்கள் கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிடுச்சு குரு பார்வையால் நிகழக்கூடிய ஒரு அமைப்பு அப்ப உங்களுக்கு கிடைக்க வேண்டிய முயற்சிகள் ஆசைகள் எண்ணங்கள் இவை அனைத்தும் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல மாதம் அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையில இருந்து வந்த விரிசல்கள் சொல்லக்கூடாது கடந்த கடந்த மாதங்களில் கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னா மேசராசி அன்பர்களுக்கு எக்கச்சக்கம் இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதத்தில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது நடக்க இருக்குது அதில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குது புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்போ குரு பார்வையால் பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் உருவாகுது அப்போ பணப்பிரச்சனைக்கு கொஞ்சம் தீர்வுகள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்குது எது எப்படி இருந்தாலும் நமக்கு ஏழரை காலம் அதை மறந்துடக்கூடாது மேசராசி அன்பர்கள் ஏன்னா பன்னிரெண்டில் சனி பகவான் வந்து அமிருக்கார் தொழிலதிபதி லாபாதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல வந்து அமர்ந்துட்டார் ஏழரை சனி அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது எப்போ வேணாலும் சரிக்கிறோம் அப்போ கவனமாக இருக்கணும் எதில் தொழில் அமைப்புகள் வேலை அமைப்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வருமானம் சார்ந்த விஷயத்தில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது அப்போ பணம் கையாளுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேயும் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது சரி இவ்வளோ விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்க இருக்குது ஆனால் இருந்தாலும் பெரிய முன்னேற்றத்தை நான் சந்திச்சிருவேனா இனிமேல் நல்லா இருமா ரொம்ப தெளிவாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துருமா அப்படின்னா அந்தளவுக்கு முழுமையாக கோச்சார ரீதியான கிரகங்கள் சப்போர்ட் செய்வதா அப்படின்னு பார்த்தோம்னா அந்தளவுக்கு முழுமையான பலன் அப்படிங்கிறது கோச்சார ரீதியாக பார்க்குறத விட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு இருக்குது என்ன இப்போ தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத வச்சு பார்த்தா தான் முழுமையா இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதை செய்யலாம் எது செய்யக்கூடாது எது சாதகமாக இருக்குது எது பாதகமாக இருக்குது எது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பயனுள்ள வகையில் உங்களுக்கு பயன் தரும் வகையில் அமையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள முடியும் இப்போ பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் வருகின்ற செப்டம்பர் மாதம் வரையுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனசில் ஒரு குழப்பம் பஸ்டம்பர் பதினேழு வரையுமே ஒரு சின்ன குழப்பம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் ஏன்னா மனோகாரகன் சொல்லக்கூடிய சூரியனோடு சேர்ந்து கேதுவோடு இருக்கையில் அந்த ஆன்ம நிலையில் ஒரு சின்ன குழப்பம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும் ஆமாம் ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும் அதற்கு பிறகு தான் அது சார்ந்த விஷயங்கள் சரியாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா அரசு காரியங்கள் வேலை தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்லாம் கை கொடுக்கும் வகையில் இருக்குது லோன் கேட்ட இடங்களில் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பதினேழாம் தேதிக்கு பிறகு நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது அடுத்து பாருங்கள் பரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா பரணியை பொறுத்த வகையில் பரணியில் பிறந்தவர் தரணி ஆழ்வார் அப்படின்னு சொல்கிறது உண்டு ஜோதிட பழமொழி அந்த வகையில் இப்போ பார்த்தீங்கன்னாக்க கேது ஓட போய் சுக்கர பகவான் இணைய போகிறார் இந்த பதினான்கு நாட்கள் ரொம்ப நல்லாயிருக்கும் பதினான்கு நாட்களுக்கு அப்புறம் கேது ஓட இணையக்கூடிய சுக்கிரனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் காதல் சார்ந்த விஷயங்கள் பணம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும் அது சார்ந்த சங்கடங்கள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது அப்போ கவனம் தேவைப்படுகிறது அடுத்து பாருங்க கார்த்திகை நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினேழாம் தேதிக்கு செப்டம்பர் பதினேழாம் தேதிக்கு பிறகு நல்லதொரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் இந்த ஆவணி மாதங்கள் இந்த மாதத்தில் ஆவணி மாதம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அதாவது ராசியிலே கேது பகவான் இருக்கிறாரு அப்போ ராசிநாதனும் அங்கே உச்சம் பெற்றிருப்பார் யார் கார்த்திகை நட்சத்திரநாதன் சொல்லக்கூடிய சூரியனும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அவருடைய வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கிறார் அவரோடு இருக்கக்கூடிய கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது எடுக்கின்ற முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் அப்படிங்கிறது வந்து போகும் அடுத்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது வருமானம் சார்ந்த விஷயங்கள் குடும்ப அமைப்புகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் சிறப்பாக தீரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் வேலை உழைப்பு அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தோட தேவைகள் நிறைவேற்றுதல் வரும் குறிப்பாக வாக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுதல் இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினேழுக்கு பிறகு ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் அமைப்பாக இருக்குது அப்போ ஓவராலாக பார்த்தோம்னாக்க இந்த மேசராசியை பொறுத்த வகையில் ஏறச்சனி காலம் அப்படிங்கிறது இன்னும் முடியலை மற்றபடி இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒரு இவ்வளவு காலம் இருந்த சங்கடங்கள் இல்லாமல் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்